ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு மனைவி குழந்தைகள்னு யாருமே இல்லை. அவர் ரொம்ப பெரிய பரோபகாரி. அவர் ஒரு தீபாவளி பண்டிகையின் போது தன்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். விருந்து முடிஞ்சதும் எல்லார் முன்னாடியும் 2 கவர் வச்சார். ஒரு கவர் மேலே பணம்னு இன்னொன்னுல புனித ராமாயண புத்தகம்னு எழுதியிருந்தது. அந்த பணக்காரர், நீங்கள் எனக்காக உண்மையாக உழைக்கிறீங்க, நானும் உங்கள் வேலைக்கேற்ற இல்லை அதுக்கும் அதிகமாகவே உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன். என்கிட்ட இருக்கிற பணம் எனக்கு கடவுளோட ஆசீர்வாதத்தில் கிடைச்சதுன்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். அதனால் என்கிட்ட இருக்கிற பணத்தை எப்படி செலவழிச்சேன்னு கடவுளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் முன்னாடி 2 கவர் இருக்கு. ஒன்றில் பணமும் இன்னொன்றில் ராமாயண புத்தகமும் இருக்கு. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம்னார். முதல்ல இருந்தவர் தயங்கிண்டே, முதலாளி, நான் ராமாயணத்தை மதிக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிற என்னோட அம்மாவுக்கு நல்ல சிகிச்சை கொடுக்கணும், அதுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு பணக்கவரை எடுத்துட்டார். ரெண்டாவது இருந்தவர், என்னோட ஓலை குடிசைக்கு பதில் சின்னதாக ஒரு கல்வீடு கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, இந்த பணம் இருந்தால் என்னோட கனவு வீட்டை என்னால் கட்ட முடியும்னு சொல்லி பணத்தை எடுத்துட்டு முதலாளிக்கு நன்றி சொல்லிட்டு நகர்ந்தார். இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லி பணத்தை எடுத்துட்டா. கடைசியா முதலாளியோட தோட்டத்தில் இருக்கிற கால்நடைகளை பராமரிக்கிற வாலிபனோட முறை வந்தது. அவன் பரம ஏழை. அவனுக்கு வயசான அம்மா, மனைவி மற்றும் பிள்ளைகள்லாம் இருந்தா. அவனுக்கு பணத்தோட தேவை அதிகம். அவனும் பணம் இருக்கிற கவரை கையில் வச்சுட்டு முதலாளி கிட்ட வந்தான். என்னோட தேவைக்கு நான் எப்போ கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க, ஏழ்மைங்கிறது இறைவனால் அருளப்பட்டது தான், அதை அப்படியே ஏற்றுக்கணும்னு என்னோட அம்மா அடிக்கடி சொல்லுவா. எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் இருக்கு. தினமும் விடிகாலம்புற ராமாயணமும் சாயங்காலம் அந்தி சாயிற நேரத்தில் மகாபாரதமும் படித்து என்னோட அம்மா அர்த்தம் சொல்லுவாங்க. நாங்கள் சுற்றி உக்காந்து அதை கேட்போம்னு சொன்ன அந்த வாலிபன் எடுத்த பணக்கவரை எடுத்த இடத்துலையே வச்சுட்டு, நான் இந்த புனிதமான ராமாயண புஸ்தகத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டான். சம்பவம் இதோட முடியல. புனித ராமாயணம் இருந்த கவரை எடுத்தவன் முதலாளிக்கு நன்றி சொல்லிட்டு அதை திறந்து பார்க்கறான். ஆச்சரியம், ராமாயணம் இருந்த கவருக்குள்ள இன்னும் 2 கவர்கள் இருந்தது. ஒன்னுல பணமும் இன்னொன்னுல செல்வந்தரோட சொத்துக்கள்ல ஒரு பகுதியை தானமா எழுதி கையெழுத்திட்ட பத்திரமும் இருந்தது. யாருக்குன்னு பேர் மட்டும் எழுதாம இருந்தது.
இதை பார்த்து அந்த வாலிபன் மட்டும் இல்லை, எல்லா தொழிலாளர்களும் அதிர்ந்து போயிட்டா. செல்வம் நிலையானது இல்லை, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். அதனால தான் அதுக்கு செல்வம்னு பேரு. ஒரு பணக்காரன் ஏழையார்த்துக்கும் ஒரு ஏழை பணக்காரனார்த்துக்கும் ரொம்ப நிமிஷம் ஆகாது. அதனால கடவுளை நம்பு, அவன்கிட்டயே உன்னோட தேவைகளை கேள். அள்ள அள்ள குறையாத செல்வத்தை அவன் வழங்குவான். அசைக்க முடியாத இறை நம்பிக்கைங்கிற செல்வம் மற்ற செல்வங்கள்ல இருந்தெல்லாம் சிறந்த செல்வம் இல்லையா? அதனால அதையே யாசிப்போம். நம்மளோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.